நம்ம எப்போதும் ஒரு வழக்கமாக இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறது போல் இல்லாமல் இப்போ இந்த அழைப்பிதழ் அப்படிங்கிறது வந்து ஒரு அந்த வடிவம் வந்து ஒரு அடையாளம்தான். அதை நம்ம வந்து ஒரு சின்ன இந்த சூழலுக்கு ஏற்ப அதை மாற்றி அமைச்சிக்கலாம்னு நினைக்கிறேன். நாம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம தமிழில் முக்கியமான பதிவுகளை, குறுக்கீடுகளை நிகழ்த்தியிருக்கக்கூடிய எழுத்தாளர்கள் சாரு நிவேதா அவர்களையும் எம்டிஎம் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். இந்த இப்போ பார்வையாளர்கள் மிக குறைவாக இருக்கிறாங்க. நம்ம அப்படியே ஒரு ரவுண்டாக உட்காந்து கூட ஒரு உரையாடலாக இதை மாற்றலாம் அப்படின்னு நினச்சிது. ஆனால் இந்த நம்ம சுருதி டிவி இந்த செட்டப்புக்கு வந்து மேடை இதில் பேசுகிறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்வையாளர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்து பெருசாக முக்கியம் இல்லை. ஒரு சமயம் ரமேஷ் பிரேம் வந்து நம்ம ரமேஷ் பிரியதன் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தார். அந்த சமயம் சுந்தரராமசாமி இறந்து போயிட்டார் அன்றைக்கி. அப்போ நாங்கள் ஒரு சின்ன ஒரு இரங்கல் கூட்டத்துக்கு அன்றைக்கி ஏற்பாடு பண்ணோம், அப்படியே வீட்டிலேயே தான். ஆனால் என்னுடைய மனைவி தமிழ்ச்செல்வி பக்கத்தில் 2 தெரு தள்ளி எமையாக இருந்தார். இன்னொரு 2 நண்பர்கள் தான், ஒரு 4 பேர் தான் இருந்தோம். அன்றைக்கி ரமேஷ் பிரேதனை வந்து சுந்தரராமசாமியை பற்றி நான் அந்த இரங்கல் உரையாற்றுறதுக்கு சொன்னேன். இது எங்கள் 4 பேரை வச்சுட்டு அவர் கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் பேசினார். அது ரொம்ப மிக முக்கியமான ஒரு இலக்கிய உரையாடலாக இருந்தது. ஜெயமோகன் அன்றைக்கி ராத்திரி முழுக்க இரங்கல் அவர் எழுதினார். ஆனால் அதை விடவும் வந்து அந்த ரமேஷ் பிரேம் பேசின அந்த பேச்சு வந்து அவ்வளோ ஒரு தமிழ் இலக்கிய வரலாற்றையே வந்து அந்த 1.5 மணி நேர பேச்சில் அவர் வந்து பேசினார். அது ரொம்ப முக்கியமான ஒரு உரையாடலாக இருந்தது. அதுபோல் நம்ம இப்போ இந்த பாரிசாகரன் நூல் வந்து 2 பேரும் வாங்க சார், மேடைக்கு வாங்க சார் ப்ளீஸ். இன்றைக்கி வந்து நான் காலையில் வேடிக்கையாக யவனிகாட்ட சொல்லிட்டு இருந்தேன், நிறைய இதில் வந்து சமஸ்கிருத வார்த்தைகள் இருக்குது. ஒரு கவிதையில் வந்து ஒரு 20 சொற்கள் இருக்குதுன்னா ஒரு 17 சொற்கள் கிட்டத்தட்ட சமஸ்கிருதமாக இருக்குது. ரொம்ப புரிஞ்சுக்கிறது ஒரு ரொம்ப சிரமமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். இது இன்னொரு வகையில் நான் வந்து ஒரு பாசிட்டிவாக கூட எடுத்துக்கலாம். என்னென்னா இன்றைக்கி வந்து இந்த ஒரு துருவமாக்குறது, ஒற்றை துருவமயமாக்குறது வந்து ரொம்ப அதிகமாக நடந்துகிட்டு இருக்கிற ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். சமீபமாக இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூஸ்லாம் வந்து நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கிறோம்.
நாம் வந்து இந்த சாமியை கும்பிட்றவங்கெல்லாம் ஒருத்தவங்க. நீங்கள் ஒரு மதத்தை அடையாளப்படுத்துறது கூட அப்படி ஒரு துருவமயப்படுத்துறது அப்படிங்கிறது அது எப்படி பண்ணுறாங்கன்னா, நீங்கள் உங்கள் சாமியை பெருசாக பேசுங்க, பாசிட்டிவாக கொண்டாடுங்க, இதெல்லாம் பண்ணுங்க. ஆனால் அந்த மற்றமையை அழிக்கிற ஒரு தன்மையிலேருந்து ஒரு மதத்தை, ஒரு கம்யூனிட்டியை, ஒரு ரேஸை பேசுகிற போக்கு கடந்த 10 வருஷமாக வந்து அதிகரிச்சிருக்கிறதா தோணுது. யாதும் ஊரே யாவரும் கேளிர் அப்படிங்கிற ஒரு ஒரு மரபு நம்மள்கிட்ட இருக்குது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு ஒரு சிந்தித்த இனத்தினுடைய தொடர்ச்சியாக நம்ம வந்து இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் ஒரு தமிழ் பற்று அப்படிங்கிறதே வந்து ஒரு ஃபேசிசமாக ஒரு மாறிட்டு இருக்கிற ஒரு சூழல் இருக்குது. தூய்மைவாதம், நீங்கள் அது மொழியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அது நம்மளை வந்து அந்த ஃபாசிசத்தை நோக்கி தான் தள்ளிக்கிட்டு இருக்கும். அப்போ தனித்தமிழ் அப்படிங்கிறது, தூய தமிழ் அப்படிங்கிறது, இதை கடந்து நம்ம மனிதர்களாக இணையறதுக்கு மொழியும் இனமும் தடையாக இங்கே இருக்குதோ அப்படிங்கிற ஒரு சூழல் இங்கே உருவாயிருக்கு. தமிழர்கள் ஒன்று இணையலாம், இல்லை தமிழர்களுடைய வளர்ச்சி பற்றி பேசலாம். ஆனால் தமிழர்களுக்கு மற்றமையாக சில பேரை வைக்கிறாங்க, கன்னடர்கள்ங்கிறாங்க, தெலுங்கர்கள்ங்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த மொழி கலப்பு அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி ஓரளவுக்கு தேவையாகவும் இருக்குது. அந்த விதத்தில் வந்து இந்த பாரிசாகரனுடைய புத்தகம் ஒரு ஒரு உரையாடலை தூண்டுறதுக்கான சில அதெல்லாம் வந்து ஒரு காரணியாக இருக்குது. அப்போ இது ஒரு சமஸ்கிருதமயமாகிறது அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. இங்கே தமிழில் வந்து சங்க இலக்கியங்களில் நம்ம எம்டிஎம் சார் இருக்கார், அவர் நிறைய இது சம்மந்தமெல்லாம் எழுதியிருக்கிறார். சமஸ்கிருத கலப்புங்கிறது வந்து காலந்தோறும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் வந்து தமிழ் அழிஞ்சுள்ள நிறைய பண்பாட்டு படையெடுப்புகளை வந்து தமிழ் சமூகம் வந்து எதிர்கொண்டிருக்கு. அதனாலலாம் வந்து தமிழ் அழிஞ்சில்லை. இங்கே எவ்வளோ நாயக்கர் படையெடுப்பு இருந்தது, இன்னும் நிறைய படையெடுப்புகள் இருந்தது, இஸ்லாமிய படையெடுப்புகள் இருந்தது, திட்டமிட்டு தமிழ் பிரதிகள் அழிக்கப்பட்டது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதனாலலாம் வந்து இல்லை. ஏன்னா ஒரு 23 24 நூற்றாண்டு பழமையுடைய ஒரு மொழியாக இருக்குது. இன்றைக்கி வந்து ஒரு 20 நூற்றாண்டுக்கு முன்னாடி இருந்த ஒரு செம்மொழியாக லத்தீன், கிரேக் இது மாதிரி விஷயம் இதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அந்த 20 நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்ட லத்தீன், கிரேக் இன்றைக்கி இல்லை. அந்த லத்தீன் கிரேக் இன்றைக்கி கிடையாது.
ஆனால் தமிழ் வந்து ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதுகிற அந்த குறள் வந்து நமக்கு இன்னும் புரியுது. அப்போ தமிழில் வந்து தொடர்ச்சியும் வளர்ச்சியும் இருக்குது. ஆக இந்த விஷயத்தை நான் ஒரு ஆபத்தெல்லாம் பார்க்கல. எதையும் சுவீகிக்கிற, எதையும் ஏற்றுக்கொள்கிற அந்த தன்மை வந்து நம்முடைய தமிழ் மொழிக்கு இருக்குது. நான் திரும்பவும் வந்து இது குறித்து நம்ம இவங்கெல்லாம் பேசின பிறகு நான் இன்னும் கொஞ்சம் பேசுகிறேன். இப்போ இந்த கவிதைகளுக்கு வந்து ஒரு நான் லீனியராக இருக்கிறது, ஒரு கவிதைகளுக்கு வந்து கண்டிப்பாக அதில் வந்து ஒரு அர்த்தம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. இது மாதிரி விஷயங்களை வந்து அந்த போக்கில் வந்து பார்த்தோம்னா யவனிகா எழுதுகிற கவிதைகளினுடைய ஒரு தொடர்ச்சியாக கூட வந்து நம்ம பாரிசாகரனுடைய கவிதைகளை வந்து அணுக முடியும். அதாவது சம்பந்தமில்லாத வெவ்வேறு விஷயங்களுடைய ஒத்திசைவாக ஒரு கவிதையை வந்து உருவாக்குறது. இந்த டீகன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற ஒரு 60-70 வருஷத்துக்கு முன்னாடி மிஷல் ரான்பால் சார்த்தர் அவர் தான் வந்து இந்த டீகன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி பேசும்பொழுது உலகம் முழுக்க வந்து ஒரு அதிர்வை வந்து அது உருவாக்குச்சு. ஒரு பிரதிகளில் வந்து இருக்கக்கூடிய அர்த்தங்கள் எவ்வளவு வந்து ஒரு தற்காலிகமானவையாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி. அப்போ அதனுடைய தொடர்ச்சியாக தான் வந்து இந்த பின்னவீனத்துவ எழுத்துக்கள்லாம் வர ஆரம்பிச்சு. நம்ம ஒரு கலை வடிவம், ஒரு சிறுகதை, ஒரு நாவல், ஒரு கவிதை, இதுக்குன்னு ஒரு ஃப்ரேம், ஒரு சட்டகம் இருக்குது. அந்த சட்டகத்திலிருந்து விலகி ஒரு தொடக்கம், ஒரு வளர்ச்சி, ஒரு முடிவு அப்படிலாம் இல்லாத கவிதைகளை எழுதி பார்க்கக்கூடிய ஒரு முறை, ஒரு வகைமை, இதெல்லாம் வந்து எல்லா மொழிகள்லேயும் வந்து தோன்ற ஆரம்பிச்சு. நம்ம தமிழில் அப்படி வந்து கவிதைகளில் ஒரு புதுமையை முயற்சித்த ஒரு முக்கியமான வாழக்கூடிய நம்முடைய சமகாலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுமை யவனிகா ஸ்ரீராம். அவர் வந்து நம்ம இப்போ நம்ம சொல்கிற மாதிரி ஒரு கவிதைகளிலிருந்து கவிதைகளுக்கு அர்த்தங்கள் எந்த அளவுக்கு தேவையாக இருக்குது, இல்லை எந்த அளவுக்கு இடையூறாக இருக்குது அப்படிங்கிறது குறித்தும், கவிதை அப்படிங்கிற ஒரு வழக்கமான ஒரு ஃபார்மெட்லேருந்து விலகி புது வகை கவிதைகளுக்கான அவசியம் இங்கே ஏன் ஏற்படுது? கவிதைகளில் வந்து மொழி ஒரு வேலையை செய்யுதுன்னா மௌனம் அப்படிங்கிறது வந்து ஒரு உப மொழியாக கவிதையில் வந்து செயல்படுது.
அப்போ ஒரு அர்த்தம் அப்படிங்கிறது நிலையானதாக இருக்குதா அப்படிங்கிறத வந்து இந்த அர்த்தங்களை வந்து எப்படி ஒரு சமூகத்தில் அர்த்தங்களை வந்து ஒரு மனித வாழ்க்கையினுடைய இருப்பினுடைய அர்த்தம் என்ன என்ன அது எப்படி வந்து ஒரு தெளிவின்மையாக இருக்குது, இது சம்மந்தமெல்லாம் எத்திக்ஸ் ஆஃப் ஆம்பிகுட்டின்ட்டு சிமன் டி பவர் வந்து ஒரு புக் எழுதிக்கிறாங்க. அதாவது தெளிவின்மையினுடைய அறம் இல்லைன்னா தெளிவின்மையினுடைய நெறிமுறை அப்படிங்கிற மாதிரி அவங்க எழுதுகிறாங்க. இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தெளிவின்மையை நம்ம உணர தலைப்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு கதை, இந்த ஹெமிங்வேனுடைய யானை, இரண்டு யானைகளை போன்ற மேகமாக மலையோ என்னமட்டு ஒரு கதை. ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ரெண்டு பேர் உட்காந்து பேசிக்கிறாங்க. அவங்க காதலனா காதலியா அந்த உரையாடல் எப்படி இருக்குது, எனக்கு என்னமோ தெரில, இது ரொம்ப பயமாக இருக்குங்கிற அவ, எதுக்காக நீ இப்படி பயப்படுற அப்படின்னு சொல்கிறான் அவன். இல்லை இது தப்போ சரியா என்னன்னு எனக்கு சரியாக தெரில, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த உரையாடல் நீண்டுகிட்டே போகுது. அது எதை பற்றி அவங்க பேசிக்கிறாங்க? அவங்க காதலர்களா, இந்த பொண்ணு வந்து கர்ப்பமாக இருக்கிறாளா, அதை வந்து அபார்ட் பண்ணுறதுக்காக இது பண்ணுறாங்களா, இப்படிலாம் வந்து அந்த அந்த கதை ஒரு சின்ன கதை தான் அது, ஹெமிங்வேனுடைய கதை. அப்போ நம்ம கதை அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளே ஒரு கதை இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை அப்படிங்கிறத வந்து ஹெமிங் அந்த கதையை எழுத பண்ணார். இதை நம்ம தமிழில் வந்து அசோகமித்திரன் ஒரு கதை எழுந்தார், 2 நிமிடங்கள் அப்படின்ட்டு ஒரு கதை. அந்த கதை அவன் சும்மா ஒரு இந்த வறுத்த கடலை வச்சுருக்கிற ஒரு பேப்பரில் வந்து ஒரு கதை இருக்கும். ஒரு 5-6 வரி தான் அந்த கதை இருக்கும். ஒரு ஸ்பெயின் நினைக்கிறேன், ஸ்பானிஷில் வந்து ஒரு நாடக ஆசிரியர் இருக்கிறான். அவன் ஒரு நாடகம் எழுதுகிறான். அந்த நாடகம் எழுதி முடிக்கிறதுக்குள்ளே இவன் அரசுக்கு எதிராக வந்து சதி செஞ்சாங்கிற மாதிரி அவனை அரெஸ்ட் பண்ணி போயிட்டு ஜெயிலில் வந்து தூக்கு போட போகிறாங்க. அப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்குறான். அப்போ அவன் மனசுக்குள்ளே அந்த நாடகத்தை எழுதி முடிச்சு ஒரு மெட்டாஃபிக்ஷன் தன்மையில் வந்து அந்த அசோகமித்திரன் வந்து அந்த கதையை எழுதியிருப்பார். அவன் வந்து அந்த தூக்கு தண்டனைக்கு போடுறதுக்குள்ளேயே தன்னுடைய நாடகத்தை ஒரு மானசீகமாக நடத்தி முடிச்சிருப்பான். இதை இவன் படிச்சுட்டு இதனுடைய தொடர்ச்சி என்ன இருக்கும்ட்டு போயிட்டு அந்த பழைய புத்தகங்களெல்லாம் அந்த பேப்பரை தேடிட்டு இருப்பான். அப்புறம் திரும்ப வந்து இன்னொரு கதையை இது மாதிரி ஒரு இன்னொரு பேப்பரில் படிப்பான். அது ஒரு பெண்ணினுடைய கதை. வீட்டுக்கு வந்தான்னா ஒரு சைக்கிளில் வந்து ஒரு பிணம் இருக்கும். அது யாருடைய பிணம்னு பார்த்தா அவங்க அப்பாவுடைய பிணமாக இருக்கும். அது இவனும் அவனுடைய சகோதரனும் சேர்ந்து ஆச்சரியமாக இருக்குது, ஒரு ஒரு இவ்வளோ காலத்துக்கு முன்னாடியே அசோகமித்திரன் வந்து இப்படி சிந்திச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது. அவங்க என்ன பண்ணுவாங்க, பயந்துக்கிட்டு அந்த பிணத்தை தூக்கி கொண்ட ஒரு பக்கத்தில் ஒரு ஓடையிலையோ ஒரு குளத்துலையோ தூக்கி போட்டுருவாங்க. அப்புறம் இந்த போலீஸ் தேடிட்டு இவனை வரும், ஏன் உங்கள் அப்பாவை நீ கொன்னுட்டியா அப்படின்ட்டு. இல்லை, எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அவர் செத்துட்டாரு, அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அவர் எப்பயோ செத்துட்டாரு, ஆனால் இது இது எப்படி நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லுவாப்புல. அப்புறம் பார்த்தோம்னா அது கடைசியில் வந்து இது ஒரு சின்ன ஒரு ஒரு நினைவில் ஏற்படுற ஒரு தடுமாற்றம் அல்லது குழப்பம் அப்படிங்கிற மாதிரி அந்த கதை இருக்கும். அப்போ நம்ம வந்து இந்த சமூக வந்து அர்த்தங்களின் வழியாக ஒரு ஒழுங்கை உருவாக்குது. அந்த ஒழுங்குங்கிறது ஒவ்வொரு இந்த அதிகாரத்துக்கு ஏதோ ஒரு வகையில் அது ஒரு சேவையை செய்கிறதா இருக்குது. அப்போ இந்த ஒழுங்கை கலைக்கிறதுக்காக தான் வந்து இது மாதிரியான கவிதைகளை இந்த கவிதைகளின் வழியாக ஒழுங்குக்கு எதிரான ஒரு புதிய மதிப்பீடுகளை வந்து உருவாக்க வேண்டியிருக்குது அப்படிங்கிற ஒரு புரிதலை வந்து நம்ம யவனிகா கவிதைகள் வழியாக நம்ம பார்க்குறோம். அந்த யவனிகா கவிதைகள் கிட்டத்தட்ட எப்படி அவர் என்ன ஒரு ஃபார்மேட்டில் இருக்குதோ அப்படி தான் நம்ம பாரிசாகரன் கவிதைகளையும் நான் புரிஞ்சுக்கிறேன். அவர் வந்து அதை கான்ஷியஸாக செய்கிறார் என்னன்னு நமக்கு தெரியல. ஆனால் ஒரு கான்ஷியஸ் அப்படிங்கிறது செய்ய தேவை கிடையாது. அவர் என்ன ஒரு தொடர்ச்சி இன்மையை அந்த கவிதைகளில் உருவாக்குறாரு. அந்த தொடர்ச்சி இன்மையினுடைய வழியாக வெவ்வேறு பொருண்மைகளுடைய ஒத்திசைவாக ஒரு கவிதையை வந்து அவர் கொண்டு வர்றாரு. அந்த ஸ்டைல் வந்து நல்லா தான் இருக்குது. அது குறித்து இல்லை அதை தவிர அதை வேறு இதனுடைய பின் இன்னும் தொடர்ச்சியாக பேசும்படி அன்போடு யவனிகாவை அழைக்கிறேன். ஒரு கவிஞனை வந்து தட்டி கொடுத்து நிறைய எழுத வைக்கிறது தான் நம்முடைய வேலையாக இருக்க முடியும். இந்த சமூகத்தில் நம்ம தோரோ, வால்டர் தோரோ வந்து அமெரிக்காவில் ஒரு குளத்தங்கரையில் நின்றுட்டு ஒரு கல்லறையை பார்த்து சொல்கிறாரு, இந்த நகரத்தில் இவ்வளவு கவிஞர்கள் கவிதை எழுதாமலே செத்து போயிட்டாங்களே அப்படின்ட்டு வந்து அவர் சொல்கிறாரு. அப்போ கவிஞர்களால் தான் இந்த சமூகத்தில் பேசா பொருளை பேச நான் துணிந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு பாரதியார். மற்றவர்கள் பேச தயங்கக்கூடிய விஷயங்களை வந்து கவிஞர்களாலும் கலைஞர்களாலும் தான் சொல்ல முடியும். இன்னைக்கு சமீபமாக வரக்கூடிய நம்ம மலையாள படங்கள்லாம் பார்க்குறோம். நேற்று காதலர் தினத்தை வந்து தமிழ் சமூகம் இல்லை இந்திய உலக சமூகம் வந்து கொண்டாடிட்டு இருக்குது. ஆனால் இன்றைக்கி சாதி மறுப்பு திருமணம் அப்படிங்கிறதே நம்ம ஒரு பெருசாக பேசிக்கிட்டு இருந்தோம். ஒரு சாதி மறுத்து திருமணம் பண்ணக்கூடியவர்களை ஆணவ கொலை செய்யக்கூடிய ஒரு நிலையெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனால் இன்றைக்கி வந்து பால் பேதம், இந்த பால் புதுமையினர்னு சொல்கிறோம். எல்ஜிபிடி சமூகத்தில் இன்றைக்கி அந்த உறவுகள்லாம் வளர்ந்துருக்கு. ஒரு பெண்ணும் ஒரு பெண்ணும் திருமணம் செய்யக்கூடிய இல்லை இணைந்து வாழக்கூடிய ஒரு நிலையை உருவாகும் பொழுது அதில் வந்து ஆணவ கொலை செய்கிறாங்க அப்படின்ட்டு இப்போ சூக்ஷ்ம தர்ஷினின்ட்டு ஒரு படம் வந்தது. குறிப்பாக அது வந்து இந்த ஆல்பர்ட் ஹிச்காக்கினுடைய அந்த ரியர் விண்டோ வந்து 175 வருஷமாக என்னமோ ஆச்சு. அதை ஒரு செலிப்ரேட் பண்ணுற மாதிரி இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு பெண் வந்து பக்கத்து வீட்டில் நடக்கிறத சன்னல் வழியாக துப்பறிகிற மாதிரி அந்த கதை இருக்கும், அந்த சூக்ஷ்ம தர்ஷினி கதை. அப்போ இந்த சமூகத்தில் வந்து சொல்ல முடியாத விஷயங்களை, பேச முடியாத விஷயங்களை அப்பாவுக்கு பிள்ளைகளுக்கு சொல்லித்தர முடியாது, அம்மாவுக்கு வந்து மகளுக்கு சொல்லித்தர முடியாது, ஒரு அண்ணனுக்கு தங்கச்சிக்கு சொல்லித்தர முடியாது ஒரு காதலை பற்றி. இதெல்லாம் எழுதக்கூடிய பொறுப்பும் கடமையும் வந்து கவிஞர்களுக்கு தான் இருக்குது.
அடுத்தது இப்போ கார்த்திக் திலகன் சொல்லும்போது சில விஷயங்களை சொன்னார். நம்ம இப்போ என்ன, இப்போ ஒரு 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 வடிவம் இருக்குன்னா நம்ம காலந்தோறும் அந்த வடிவத்தை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இன்றைக்கி அடுத்ததான் ஆல்ஃபா தலைமுறை வந்துட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு 10 நொடி 20 நொடி, ஒரு 10 நிமிஷம் 10 செகண்ட் பிளாக்லாம் வந்துச்சு, 10 நிமிட பிளாக் ரைட்டிங்லாம் வந்துட்டுது. 10 நிமிஷத்துக்குள்ளே உன்னோட மார்க்சியத்தை என்னால் எனக்கு சொல்லித்தர முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் வளர்ந்துருக்குது. அப்போ நம்ம வந்து கவிதைகளுக்குள்ளேயும் அடுத்த தலைமுறையை கன்வின்ஸ் பண்ணுறது, ஏன்னா இன்றைக்கி வந்து அந்த அவங்க வந்து ஒரு ஸ்மார்ட் ரீடிங் அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டாங்க. நம்ம ஓரளவுக்கு அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த ஸ்பேஸுக்குள்ளே நம்ம ஏதாவது செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்ஸ்லாம் நம்ம வந்து செய்ய வேண்டியதாக இருக்குது. அதே சமயத்தில் இங்கே வந்து நம்ம வந்து அமெரிக்கா, ஐரோப்பிய சமூகங்கள் வந்து என்லைட்டன் பீரியடை தாண்டி போஸ்ட் மாடர்ன் இது மாதிரிலாம் வந்துட்டாங்க. நம்ம இன்னும் அந்த என்லைட்டன் பீரியடே ரீச் பண்ணாமல் இருக்கிறோம். அதையும் நாம் கருத்தில் கொண்டு கவிதைகளை வந்து நம்ம எழுத வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக தமிழ் சமூகத்தில் மட்டும் கிடையாது. அதாவது நம்ம வந்து தேவையில்லாத விஷயங்களை வந்து நிறைய லேர்ன் பண்ணியிருக்கோம். நம்ம எது எதெல்லாம் இது வரைக்கும் நம்ம கற்றுக்கிட்டோம்னு நினச்சோமோ இது எல்லாமே தேவையில்லாதது தான். நம்ம அடுத்தது இப்போ ஒரு கவிதை அப்படிங்கிறது வந்து அது ரொம்ப ஒரு மேனிஃபெஸ்டோ கிடையாது. அதில் வந்து ஒரு ஒரு சமூகத்துக்கு வழிகாட்டுற விஷயமோ இல்லை ஒரு கொள்கை முழக்கமோ இது மாதிரிலாம் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்ம திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மரத்தில் வந்து நுனி வரைக்கும் நீங்கள் ஏற வேண்டிய அவசியம் இல்லை. நுனி வரைக்கும் நம்ம மரத்தில் ஏறுறது வந்து ஒரு கனியை பறிக்கிறதுக்காக தான் இருக்கணும். ஒரு மலையில் ஏறுறதோ ஒரு மரத்தில் ஏறுறதோ ஒரு பலனை அனுபவிக்கிறதுக்கு, ஒரு துய்க்கிறதுக்காக தான் இருக்கணும். அதுக்கு மேலே வந்து நம்ம ரொம்ப அதனுடைய அர்த்தத்தினுடைய ஆழத்தை நான் அடையிறேன் அப்படிங்கிறது வந்து ஒரு தேவையில்லாத விஷயம். ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு மான்ஸ்டர்னு ஒரு ஜப்பான் படம் பார்த்தேன். அந்த படம் வந்து ஒரு சிறுவனுக்கு நடக்கக்கூடிய சம்பவத்தை ஒரு 4-5 பேருடைய அவங்க டீச்சரு, அவங்க அம்மா, அவனுடைய ஃப்ரெண்டு, இப்படி ஒரு 5-6 ஆங்கிளில் வந்து அந்த கதையை சொல்லுது. இப்போ நம்ம எல்லாம் சொல்கிற மாதிரி தான், ஒரு உண்மைக்கு எத்தனை பரிணாமங்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் அது. அது என்ன அந்த மான்ஸ்டர் என்ன சொல்ல வருதுன்னா, நம்ம விஷயங்களை இரவல் அறிவின் வழியாக விளங்கிக்கிறோம் அப்படிங்கிறது தான் அது. அதுவும் இப்போ தமிழ் சமூகம் வந்து இப்போ தான் ஒரு 50-60 வருஷமாக தான் நம்ம இங்கே ஒரு சமூக ரீதியாக, சாதி ரீதியாக கல்வி மறுக்கப்பட்ட ஒரு சமூகமாக இருக்கிறதால இந்த அம்பேத்கர் நூற்றாண்டு, பெரியார் நூற்றாண்டு, இதுக்கு பிறகு தான் எல்லா சமூக குழுக்கள்லேருந்து வந்து எழுத வர்றது, வாசிக்க வர்றது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. இப்போ தமிழ் அப்படின்னு ஒரு மொழியாக இருந்தாலும் கூட அது வட்டார அளவில் வெவ்வேறு அர்த்தங்களை வந்து தரக்கூடியதாக இருக்குது. ஒரு கவிதையை வந்து அதில் இருக்கக்கூடிய ஒரு கவிதையை படிக்கிறதுக்குன்னு ஒரு உழைப்பு நம்ம செலுத்த வேண்டியதாக இருக்குது.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்க இந்த சமூகத்தை நம்ம வந்து எப்படி விளங்கிக்கிறாங்களோ அதனுடைய அடிப்படையில் தான் வந்து அந்த கவிதையை வந்து அவங்க வந்து அதுக்கான ஒரு அர்த்தத்தை உருவாக்குறாங்க புதுசாக. இப்போ வடலூர் ஆதிரை ஆகட்டும், கார்த்திக் திலகன் ஆகட்டும், இவர்கள் அந்த கவிதைகளின் வழியாக உருவாக்கி இருக்கக்கூடிய அந்த அர்த்தங்களை அது பாரி சாகரனுடைய அர்த்தத்துக்கு பொருந்துதா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அவர் எழுதினாரு, அது முடிஞ்சு போச்சு அவருடைய வேலை. அதுக்கு பிறகு அந்த கவிதைகளின் வழியாக தங்களுடைய கவிதைகளை அவர்கள் எழுதி பார்க்கிறார்கள். ஒரு இப்போ நம்ம வந்து ஒருத்தொருத்தவங்களும் எல்லாரும் ஒரே மாதிரி கவிதை எழுத முடியாது. இப்போ நம்ம பாரிசாகரனை போயிட்டு நீ ஏன் வந்து இவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்க, இது மாதிரி விஷயங்களை வந்து நம்ம எழுதலாமா அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவர் சொசைட்டியில் அவருடைய ஒரு ரெப்ரசன்டேஷன் இருக்குது. அவர் வந்து ஒரு டைட்டன் கம்பெனியில் ஒரு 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 கணிசமாக ஒரு ஊதியம் வாங்குற ஒரு இவராக இருக்குது. அவருடைய தேடல்கள் அப்படிங்கிறது வந்து இப்போ பொருளாதாரம் தாண்டி ஒரு அக விசாரணையை நோக்கி வந்து அவருடைய இடம் இருக்குது. மார்க்ஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சிற்பத்தை செய்யக்கூடிய ஒரு கலைஞன் அந்த சிற்பத்தின் வழியாக தன்னையே வந்து செதுக்கிக் கொள்கிறான் அப்படின்னு சொல்கிறார். அப்போ ஒரு ஒரு கவிதைகளும் ஒரு ஒரு சிறுகதைகளும் அந்த ஆத்தர் வந்து எப்படி வந்து இந்த உலகத்தை இதை விளங்கி வச்சுக்கிறாங்களோ அதன் அடிப்படையில் எழுதுறாங்க. இதை வந்து நான் படிக்கும்பொழுது நான் இந்த சமூகத்தை எப்படி புரிஞ்சுக்கிறேன், அவர் ஒரு பறவைன்னு சொல்கிறது எனக்கு எப்படி இப்போ இந்த பறவைங்கிற சொல் எனக்கு என்னத்தை கன்வே பண்ணுது, அது ஒரு மெட்டாஃபராக இருக்குதா, இல்லை வந்து வெறும் பறவையாக தான் அவர் சொல்கிறாரா, இல்லை அது மனசுக்குள்ளே சிறகடிக்கிற ஒரு எண்ணங்கள் அப்படி சொல்கிறாரா அப்படிங்கிறதுலாம் அந்த அவர்களுடைய வாசிப்பு அனுபவத்தினுடைய அந்த விரிவை அடிப்படையாக கொண்டு தான் வந்து அர்த்தங்களை வந்து ஒரு இது உருவாக்குது. அதுவும் குறிப்பாக இப்போ சொல்கிறார் இல்லையா, ஒரு சமஸ்கிருதம் அப்படிங்கும்பொழுது அதுக்குன்னு ஒரு பிரத்யேக பண்புகள் இருக்குது. இப்புல நம்ம தமிழ் சொற்கள் வந்து அந்த புள்ளி வைத்த மெய் எழுத்துக்களில் வந்து ஆரம்பிக்கிறது கிடையாது. அது மாதிரி ரா இது மாதிரி எழுத்துக்களில் தொடங்குறது கிடையாது. அதுக்கு முன்னாடி ஆ இ இப்படிலாம் போட்டு எழுதுவோம். அதை இப்போ சமஸ்கிருதத்தை எழுதும்போது அவர் அது மாதிரி எழுதுறாரு, இந்த அய்யப்ப மாதவன் சொல்கிற மாதிரி. அப்போ ஒரு கவிதைகளை விளங்கி கொள்வதற்கு நாம் வந்து அந்த கவிதை மூடுண்ட அர்த்தங்களால் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அது எனக்கு வந்து ஒரு புதிய அர்த்தத்தையும் எனக்கு வேற ஒரு தேடுதலையும் தருவதற்கான ஸ்கோப்பை வந்து அது தரணும். அப்படி ஏதாவது அந்த கவிதைகள் இருந்தால் தான் வந்து அது ஒரு கவிதையாக இருக்குது, கவிதை வடிவத்தில் இருக்குது. இல்லைன்னா அது ஒரு உரைநடை, ஒரு ஒரு தர்க்க ரீதியாகவும் ஒரு பகுத்தறிவை கொண்டு அணுகக்கூடியதாகவும் அது இருந்ததுன்னா அது ஒரு உரைநடை, அவ்வளோதான் அது. ஆனால் ஒரு கவிதையாக இருக்கும் பொழுது அது ஒரு மெட்டாஃபராக இருக்குது, ஒரு மர்மமாக இருக்குது, ஒரு புதிராக இருக்குது, ஒரு திசை தெரியாத ஒரு காட்டில் தடுமாறக்கூடிய ஒரு தடுமாற்றத்தை வழங்குது, இல்லை ஒரு தற்கொலையினுடைய முனையினுடைய விளிம்பில் நிற்கிற ஒரு உணர்வை தரக்கூடியதாக இருக்குது. அப்படி இருந்தால் தான் வந்து அது ஒரு கவிதையாக இருக்கும். அந்த அடிப்படையில் நம்ம பார்த்தோம்னா அந்த பாரிசாகரனுடைய ஒவ்வொரு கவிதைகளும் நம்மை ஒரு சின்ன ஒரு தடுமாற்றத்தை உருவாக்குவதாக, இந்த நம்முடைய வாழக்கூடிய இந்த ஒரு சமநிலையை குலைக்கக்கூடியதாக, ஒரு சின்னதாக நம்மக்கிட்ட ஒரு பிளவை உருவாக்கும். இந்த அதாவது நம்முடைய அறிவுங்கிறது, நம்முடைய பண்பாடுங்கிறது, நம்முடைய நீதிங்கிறது நம்முடைய பண்பாட்டு நிறுவனங்களால் கட்டப்பட்டிருக்குது. இந்த பண்பாட்டு நிறுவனங்கள் அது தன்னை பாதுகாத்து கொள்வதற்கு தேவையான விழுமியங்கள் வழியாகத்தான், விழுமியங்களை தான் இலக்கியத்தின் வழியாக உருவாக்குது. அப்போ எந்தெந்த ஒரு வர்க்க சார்புடைய ரைட்டர்ஸ் எழுத வராங்களோ அவங்க ஒவ்வொருவங்க ஒருவர் என்ன செய்வாங்கன்னா, இப்போ ஒரு பெண் எழுத வரான்னா அவளுக்கு வசதியாக தான் அந்த டெக்ஸ்ட்டை வந்து உருவாக்க முடியும். ஒரு திருநங்கை எழுதும்போது அவங்களுடைய பார்வையில் இருந்தால் இந்த உலகத்தை வந்து எழுத முடியும். அந்த அடிப்படையில் ஒரு அகவிசாரணை உடைய கவிதைகளாக நம்முடைய பாரிசாகரனுடைய கவிதைகள் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து ஒரு மிடில் கிளாஸ்லேருந்து வந்த ஒரு இளைஞன், ஒரு சிறிய அளவில் ஒரு +2 படிச்சுட்டு ஒரு டைட்டன் கம்பெனியில் போய் வேலை பார்க்குறாரு. அவர் இந்த உலகத்தை புரிஞ்சிக்கிறதுல ஏற்படக்கூடிய தடுமாற்றம், இந்த வாழ்க்கை, உறவு, சமூகம், அரசியல், தத்துவம், இதற்கும் அவருடைய சிந்தனை முறைமைக்குமான அந்த உரசல், இது எல்லாமே வந்து இந்த கவிதைகளில் இருக்குது. இந்த கவிதை வந்து நிறைய நம்முடைய தொன்மத்தை நிறைய பேசலாம். இந்த ஒரு ஒரு வரிகளை எடுத்துக்கிட்டு ஒரு மணி நேரம் பேசலாம். அது மாதிரியான இதெல்லாம் இது பண்ணுறாரு. பழக்கமில்லாத ஊரின் வீதிகளைப் போல் அந்நியமாகி விடுங்கள். செம்பருத்தி மரத்துடன் கூடிய அந்த வீட்டின் வாசலிலேயே கிடக்கட்டும் என் நினைவுகள். முடக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் உழலும் வண்டி மாடு போல நான் சமாதானம் அடையட்டும். நான் சமாதானம் அடையட்டும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு கிராமர் மிஸ்டேக் போல தோணும். நான் அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு சமாதானம் அடையட்டும்னு சொல்கிறாங்க. அப்போ கவிதைக்கு வந்து இது மாதிரியான சின்ன சின்ன ஒரு தவறுகள் வந்து தேவையானதாக இருக்குது. நீங்கள் இதுதான் வந்து அந்த கவிதையை வந்து அழகு செய்யுது. ஒரு குழந்தையினுடைய மொழி போல் எங்கள் தாத்தா நாளைக்கு வந்தாங்க அப்படிங்கிறது அதில் இருக்கிற ஒரு அழகை தான் இந்த கவிதைகளை நான் அப்படி தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ரயிலை பார்த்து கையசைக்கும் சிறுமிகளின் ஆர்வம் போலாகட்டும் என் தபசும் கலை கொடியும் அப்படிங்கிறார். தபசு அப்படிங்கிறது வந்து அது என்னதுன்னா தவம் செய்யக்கூடியது தான் சார். குறிப்பாக வந்து எங்கள் பக்கத்தில் வந்து அர்ஜுனன் தபசுன்னு இந்த தெருக்கூத்தில் ஒன்று வைப்பாங்க. தென் மாவட்டங்களில் அது மாதிரி பார்த்தோம்னா ஆடி தபசுன்னு ஒன்று செய்கிறாங்க. குறிப்பாக இந்த ஆமாம் அந்த சங்கரன் கோயிலில் வந்து ரெண்டு அசுரர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, ஒருத்தர் சிவனுடைய பக்தர், இன்னொருத்தர் வந்து விஷ்ணுவுடைய பக்தர்.
ஏற்கனவே விரதம் மாதிரி.
இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே வந்து போட்டி வருது யார் பெரியவங்கன்ட்டு. அப்போ பார்வதிட்டு போகிறாங்க, பார்வதி சிவன்கிட்ட முறையிடுறாங்க. சிவன் என்ன செய்கிறாருன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தான், ஹரியும் சிவனும் ஒன்று தான் அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி உமையொரு பாகனா சிவன் இருக்கிறார்களோ அதுபோல் விஷ்ணுவை ஒரு பாகனமாக வச்சு அவர் காட்சி தரார் அந்த ரெண்டு அசுரர்களுக்கு முன்னாடி. அப்போ வந்து அந்த பார்வதி என்ன செய்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு மன தடை உருவாகுது. தன்னுடைய கணவன் பாதி வந்து விஷ்ணுவாக இருக்கிறதால அப்படி இருந்தால் அவங்களுக்கு வந்து ஒரு கணவனாக அவங்கள ஏற்றுக்கிறது ஒரு இருக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இந்த காலையில் அந்த கதையை படித்தேன். அந்த தபசுங்கிற ஒரு வார்த்தை, அந்த ஆடி தபசில் இவ்வளோ பின்னாடி கதை இருக்குது. அந்த பார்வதி திரும்பவும் சிவனை முழுமையாக சிவனாவே வர்றதுக்காக வந்து விரதம் இது பண்ணுறாங்க அப்படின்னு இப்படி ஒரு தொன்மத்திலேருந்து நிறைய விஷயங்களை அவர் எடுக்கிறாரு. இந்த பாரிசாகரன் கவிதை தொகுப்பு குறித்து இந்த பார்வைகளை முன்வைத்த அனைத்து கவிஞர்கள், அனைத்து பேச்சாளர்கள் இவர்களுடைய பேச்சுகளையும் நம்ம பாரிசாகரனுடைய கவிதைகளையும்.